ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன அப்படின்னா, இவ்வளோ நாள் அதுக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். உயிர் தமிழுக்கு படத்தை நேற்று பத்திரிகையாளர் காட்சியில் பத்திரிகையாளரோடு பார்த்தோம். பத்திரிகையாளர் பெருமக்கள் எல்லாருமே ரொம்ப ரசித்து என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. நமக்கு முதல் தீர்ப்பு அவங்க தானே எழுதுவாங்க. ஆமாம், இன்றைக்கி வந்து நம்ம ஆல்பர்ட் தேட்டரில் மக்களோட மக்களாக உட்காந்து இந்த படத்தை நான் நம்ம தயாரிப்பாளர் ஆதம்பாவா எல்லாருமே பார்த்தோம். அவங்க ஒவ்வொரு காட்சிக்கும் கைத்தட்டி சந்தோஷப்பட்டு பார்க்குறத பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு ஆனந்தம். ஒரு ஒரு சரியான படத்தை சரியான நேரத்தில் மக்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இந்த படம் வந்து இன்றைக்கி இப்போ இன்றைக்கி காட்சியிடப்பட்ட திரையரங்குகள் வந்து இன்றைக்கி இன்றைக்கி இப்போ இந்த இப்போ நமக்கு கிடைத்த நியூஸ் படி கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. இன்னும் நாளை நாளை மறுநாள்லாம் கடவுள் புண்ணியத்தில் உங்களுடைய அன்புலேயும் வந்து கண்டிப்பாக வந்து இன்னும் நிறைய இடங்களில் இது திரையிடப்பட்டு நம்ம மக்கள்லாம் பார்த்து கொண்டாடணும். கண்டிப்பாக அது அந்த அந்த அதிசயம், அந்த அந்த சந்தோஷமான நிகழ்வு நடக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இப்போ அடுத்து அடுத்த தேட்டருக்கு கிளம்பிட்டோம். தொடர்ந்து இன்றைக்கி ஃபுல்லாக எல்லா தேட்டர்லையும் போய் பார்த்து மக்களுடைய அந்த அந்த சந்தோஷத்தை நேரில் பார்க்கும்போது உண்மையிலே இந்த படத்தில் நானும் பங்கு பெற்றதுக்கு ரொம்ப ரொம்ப பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுறேன். எல்லாம் உங்களுடைய அன்பும் ஆசீர்வாதம் தான். தொடர்ந்து உங்கள் நண்பர்கள்ட்டெல்லாம் சொல்லி படத்துக்கு குடும்பம் குடும்பமாக வர சொல்லுங்கள். குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய படம். எந்த இடத்துலையும் ஒரு முகச்சுழிவோ குழந்தைகளை வந்து நம்ம பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிற மாதிரியான காட்சிகள் கிடையவே கிடையாது. ஒவ்வொரு சீனையும் வந்து ரசித்து என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி இந்த படத்தை நம்ம ஆதம்பாவா அவர்கள் தந்திருக்காங்க. ஆமாம், அது ஆனால் நீங்கள் உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கள்.
நான் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கேன். என்னென்னா, எவ்வளோ திரைப்படங்களை நம்ம வந்து தேட்டரில் பார்த்துருக்கோம். ஆமாம், எவ்வளோ திரைப்படங்களை நம்ம வந்து தேட்டரில் பார்த்துருக்கோம். நான் தயாரித்த படங்கள் கூட, இதுக்கு முன்னாடி தயாரித்த தப்பாட்டம், ஆன்டி இண்டியன் படத்தை கூட தேட்டரில் வந்து பார்த்துருக்கோம். அப்போல்லாம் இல்லாத ஒரு சந்தோஷம் இப்போ என்னென்னா, அந்த படத்துக்கு நான் டைரக்டராகவும் இருக்கேன். இப்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது படம் பார்க்கும்போது. அதுவும் அந்த இந்த மாதிரி ஒரு பெரிய தேட்டரில் படம் பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. காட்சிகளில் நான் பார்த்துட்டே இருந்தேன். காட்சிகளில் ஆடியன்ஸுடைய ரெஸ்பான்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். பிரிவியூ தேட்டரில் முந்தா நாள் என்ன நடந்ததோ, அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் பார்க்கும்போது என்ன சொன்னாங்களோ அதை வந்து நேற்று ப்ரெஸ் ஷோவில் நம்ம மக்கள்லாம் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதையும் தாண்டி இன்றைக்கி நேரடியாக வந்து மக்களோட அந்த படத்தை பார்த்து அதே ரிசல்ட்டு கிடச்சிருக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. இந்த இந்த கோடையில் நீங்கள் ஜாலியாக வந்து பார்க்குற ஒரு படமாக அது அமையும்னு நான் முன்னாடி சொல்லியிருந்தேன். இன்றைக்கி ஆடியன்ஸு கொண்டாடி ஜாலியாக பார்த்ததை நான் நேரில் பார்த்துட்டு அது உண்மையாக இருக்குன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் படத்தை பாருங்கள், ஜாலியாக வருவீங்க, ஜாலியாக போவீங்க. நன்றி.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்படியே தேட்டரில் அந்த டிக்கெட் கவுண்டர் பக்கத்தில் அப்படியே வரும்போது அப்படி ஒரு கும்பலாக கூட்டம் பண்ணி உயிர் தமிழுக்கு ஒன்று கொடுங்க, உயிர் தமிழுக்கு ஒன்று கொடுங்க அப்படி. அப்போ அதெல்லாம் அப்படி அது பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
அமீர் சாருடைய அந்த நடிப்பு ப்ளஸ் ப்ளஸ் ரொம்ப ப்ளஸ் இந்த படத்துக்கு. மக்கள்லாம் அந்த இவ்வளவு கூட்டமாக என்ன பாருங்கள், அடுத்த காட்சிக்கு மக்கள் போயிட்டுருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பார்க்காதவர்கள் உடனடியாக நே உடனடியாக கிளம்பி வாங்க, தேட்டரில் வந்து என்ஜாய் பண்ணுங்க. இது என்னோடய அன்பான வேண்டுகோள்.
சார், நீங்க புருஷோத்தமன் வச்சு படம் பண்ணீங்க.
ஆமாம்,
படம் பார்த்துட்டு என்ன சார் சொன்னாரு?
இந்த படம் பார்த்துட்டா என்ன சொல்ல போகிறாருன்னு உங்களை மாதிரி நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் கேட்குறதுக்கு. அவர் தலைவரோட ரிவ்யூ வந்து நைட் ரொம்ப லேட் நைட் போடுவார். நாளை காலையில் பார்க்கலாம். உங்களை மாதிரி ரொம்ப நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் என்ன ரிவ்யூ பண்ண போகிறாரு.
சார், எத்தனை ஸ்க்ரீன் வந்து இப்போ போட்டிருந்தீங்க? இந்த ஃபர்ஸ்ட் ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் எத்தனை ஸ்க்ரீன் வந்து இன்க்ரீஸ் ஆகி
இல்லை, இது வரைக்கும் ஒரு ஒன் ஃபிஃப்டி ஸ்க்ரீன்ஸ் வந்திருக்கு. ஏன்னா நிறைய படங்கள் இருக்குது, ஸ்க்ரீன் கிடைக்கல, ரொம்ப டைட்டாக இருந்தது. இப்போது க மார்னிங் ஷோ ஷோவுக்கு அப்புறம் ஆஃப்டர்நூன் ஒரு அஞ்சாறு ஸ்க்ரீன் எங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. படம் நல்லா இருக்குது, ரிப்போர்ட் நல்லா இருக்கும்போது அதே மாதிரி சமூக வலைத்தளங்கள்லேயும் நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூஸ் இப்போ தான் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமான சிலரும் நல்ல ரிவ்யூஸ் கொடுத்துருக்குறாங்க. அதனால் இன்னும் மத்தியானம் சாயங்காலம்லாம் இன்னும் பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த நாள்.
சார், சவுத் சைட்லாம் எப்படி சார் இருக்கு?
ஆ பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்குது.
சவுத்லாம் எப்படி இருக்கு?
பெரிய மதுரையில் ஃபஸ்ட்டு ஷோ முடிஞ்சு நல்ல ரிசல்ட்டு. ஏன்னா சாருக்கு அங்கே பெரிய பேஸ் ஃபேன்ஸ் பேஸ் இருக்காங்க. நல்லா இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை.
அவ்வளோ ரொம்ப ஹாப்பி.
ஆமாம் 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 உயிர் தமிழுக்கு.
நீ ஆமாம், நீங்களும் வந்து படத்தை பார்த்து ஹாப்பியாக இருங்க. ஆ ஆமாம்.
ஆமாம்.